தேவநாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய இறை வார்த்தை லேவியராகமம் இருபத்தி ஆறு நான்கு. நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். Leviticus twenty six four. Then I will give you rain in its season, the land shall yield its produce, and the trees of the field shall yield their fruit என்று வாசிக்கிறோம். வசனம் மூன்று சொல்கிறபடி, நீங்கள் என் கட்டளைகளின்படி நடந்து கற்பனைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்தால் நிறைவான பலன் கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பஞ்சமில்லாத ஒரு வாழ்வு, செழிப்பின் வாழ்வு. ஏற்ற காலத்திலே மழை பெய்ய பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கீழ்ப்படிதலினால் வரும் பரிசு. ஆகாபின் காலத்தில் தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாததினால் மூன்றரை வருடம் பனியும் மழையும் பெய்யாதிருந்ததினால் பஞ்சம் தேசமெங்கும் தலைவிரித்து ஆடியது. பூமி தன்னுடைய பலனை கொடுக்காமல் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்ற போது ஏற்ற காலத்தில் பூமியினுடைய செழிப்பையும் பூமியினுடைய எல்லா வளங்களையும் பெற்று அனுபவிக்க கர்த்தர் கிருபை செய்து நடத்துகிறார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.